யாருக்கு கொடுத்தீங்க கிட்னி? அங்கே போய் யாருக்கு கொடுத்தீங்க நீங்கள்?
பார்ட்டிக்காரர் சார்.
புரோக்கர் மூலியமாக போனீங்களா இல்லை தனிப்பட்ட முறையில் போனீங்களா?
இல்லை, புரோக்கர் மூலியமாக.
அவர் புரோக்கர் எந்த ஏரியாக்கார அவர்?
அவங்க அவர் பேர் ஆனந்த்.
ஒற்றை கிட்னியுடன் நடமாடும் தொண்ணூறு பெண்கள் ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கு விற்பனையா? தமிழ்நாட்டை உலுக்கிய கிட்னி திருட்டு, அதிர வைக்கும் பகீர் தகவல்கள்.
அங்கே அவங்க எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
ஃபஸ்ட் எங்களுக்கு வந்து அமௌண்ட்டு இவ்வளோன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
ஆனால் எங்களுக்கு வந்து கைக்கு வந்து அஞ்சு தான் வந்தது.
வெறும் அஞ்சு தான் கொடுத்தாங்களா?
ம்.
புரோக்கர் கும்பல் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், திருச்செங்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் விசைத்தறி தொழிலாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் அவர்களின் ஏழ்மையான பின்னணி கொண்டவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஆசை வார்த்தை கூறி அவர்களின் சிறுநீரகங்கள் கொள்ளையடிக்கப்படுவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. தொழிலாளர்களை சந்திக்கும் புரோக்கர்கள் அவர்களது சிறுநீரகங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை பணம் தருவதாக கூறி ஒரு லட்சம் ரூபாய் வரை அட்வான்ஸ் கொடுக்கின்றனர். பின்பு அவர்களை கோவை, சேலம், திருச்சி, கரூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று அவர்களது சிறுநீரகங்கள் எடுக்கப்படுகிறது. பின்பு அவை ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நோயாளிகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரை விற்கப்படுவது தெரிய வந்திருக்கிறது. அதே நேரத்தில் சிறுநீரகத்தை வழங்கியவர்களுக்கு அட்வான்ஸ் மட்டும் கொடுக்கப்பட்டு மீதி பணத்தை தருவதில்லை எனவும் கூறப்படுகிறது. மீதி பணத்தை வாங்கினாலும் அவர்களுக்கு உரிய சிகிச்சை தரப்படாததால் அவர்கள் வாங்கிய பணத்தை சிகிச்சைக்கே செலவழித்துவிட்டு உயிருக்கு ஆபத்தான சூழலில் வாழ்வதாக அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக புரோக்கர்கள் பொதுமக்களிடம் பேசிய வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பணம் தருவதாக ஆசை வார்த்தை கூறி அவர்களிடம் ஒப்புதல் பெற பேசும் வீடியோக்களும் வெளியாகி இருக்கிறது. தற்போது வெளியாகியுள்ள தகவல் படி நாமக்கல், பள்ளிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒற்றை கிட்னியுடன் வாழ்ந்து வருவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. கோவை, திருச்சி, சேலம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பிரபல மருத்துவமனைகளும் அதில் பணியாற்றும் மருத்துவர்கள் இந்த கொடூர சம்பவத்திற்கு துணை போவது தெரிய வந்துள்ளது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விசாரணையை தீவிரப்படுத்தி குற்றம் செய்தவர்களுக்கு கடும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் அறிக்கை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது ஒருபுறம் இருக்க கிட்னி திருட்டில் ஈடுபடும் மருத்துவமனைகள் குறித்த பகீர் தகவலும் வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தின் மிகப்பெரிய நெட்வொர்க் கொண்ட ஒரு மருத்துவமனையும் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து செயல்படும் ஒரு மருத்துவமனையும் இந்த கிட்னி திருட்டில் ஈடுபட்டு வருவதாக அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தையே உலுக்கியது கிட்னி திருட்டு. ஏழை மக்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களது உடல் உறுப்புகளை விற்பனைக்காக பயன்படுத்தி வந்தது ஒரு கும்பல். அதை ஒட்டி பல சினிமா காமெடிகள் கூட வந்தது. அதற்கு பிறகு அவையெல்லாம் ஒழிந்து விட்டதாக நம்பப்பட்ட நிலையில் இன்னும் அந்த கொடூரம் நடைபெறுவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. வர்த்தக நகரமான நாமக்கல்லில் ஏழை விசைத்தறி தொழிலாளர்களை குறிவைத்து திருடும் கும்பல் நடமாடி வருகிறது. பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கிட்னி பாளையம் என கோட்வேர்ட் வைத்து இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறது.
எங்களுக்கு வந்து கா அஞ்சு தான் கொடுத்தாங்க.
அஞ்சு லட்ச ரூபாய்ங்களா?
ம்.
நீங்கள் என்னைக்கு கொடுத்தீங்க?
ஏ- எட்டாவது மாதம்.
ம், போன எட்டாவது மாதங்களா?
ம்.
உங்களுக்கு யார் கூட்டிகிட்டு போனது?
அவர் ஆனந்தன் ஒருத்தர்.
ஆனந்த்னு ஒருத்தருங்களா? எந்த ஊரில் கூட்டிகிட்டு போனாங்க உங்களை?
எங்களுக்கு வந்து பெரம்பலூர் தான்.
பெரம்பூர்லைங்களா? டெஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கு யார் கொடுத்தீங்க? கிட்னி அங்கே போய் யாருக்கு கொடுத்தீங்க நீங்கள்?
ஒரு பார்ட்டிக்காரர் சார்ட்ட தான் கொடுத்தோம்.
சரிங்க.
அவர் அவங்க வந்து தஞ்சாவூரில் இருக்கிறாங்க.
ம்,
அவங்க மூலியம் அவங்களுக்கு அவங்க லேடிக்கு கொடுத்தோம்.
சரிங்க.
அந்த லேடிக்கு ஒன் சைடு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ப்ராப்ளம் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி நாங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ம்.
எங்களுக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை, கடன் பிரச்சனை இருந்தது. அதனால் நாங்கள் அந்த இதில் இது பண்ணோம்.
அங்கே அவங்க எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து அமௌண்ட்டு இவ்வளோன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து கைக்கு வந்து அஞ்சு தான் வந்தது.
வெறும் அஞ்சு தான் கொடுத்தாங்களா?
ம். ஏன்னா நீங்கள் கேட்குறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, ஏதோ பிரச்சனையா என்னன்னு எனக்கும். அது
இல்லை, இப்போ அதை வாங்கி உங்களால் எப்படி, இப்போ நீங்கள் கொடுத்தீங்களா, யார் கொடுத்தது?
நாங்களும் கொடுத்தோம்.
நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்களா?
ம்.
இப்போ உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
பரவாயில்லைங்களா? பிரச்சனை இல்லைங்களா? ஆப்ரேஷன் பண்ணாங்களா இல்லை எந்த மாதிரி பண்ணி எடுத்தாங்க?
அது கரண்ட் ஆப்ரேஷன் மாதிரி தான் பண்ணாங்க. அது வந்து ஒரு ஸ்டேப்லர் பின் மாதிரி தான் இருந்தது.
சரிங்க.
அதை பண்ணிட்டு வந்து ஒரு ஒரு வாரம் கழித்து, ரெண்டு வாரம் கழித்து நாங்கள் போய் அங்கேயே போய் ரிமூவ் பண்ணிட்டு வந்துட்டோம் ஃபுல்லாகவே.